உம்மத்தை ஒருபோதும் மறவா நபி. இந்த உம்மத்தை எந்த சந்தர்ப்பத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறந்ததில்லை. எல்லா சந்தர்ப்பங்களிலும் நினைவு கூர்ந்து கொண்டே இருந்தார்கள். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு முறை சொல்லுவார்கள், மகிழ்ச்சியோடு இருக்கிறீர்கள், எனக்காக நீங்கள் துஆ செய்யுங்களேன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹும்ம ஃபிர் லி ஆயிஷா வமா அஸர்ரத் வமா அஅலனத் என்று துஆ செய்வார்கள். யா அல்லாஹ், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடு, ரகசியமாக செய்த பாவங்கள், பகிரங்கமாக செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து விடு என்று துஆ செய்து கொண்டிருப்பார்கள். சந்தோஷத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விழுந்து விழுந்து சிரிப்பார்கள். அயசுர்ருகி துஆஇ, நான் செய்கிற என்னுடைய துஆ உனக்கு மகிழ்ச்சியை தருகிறதா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு சொல்வார்கள். இன்னஹா லதஅவதி ஃபீ குல்லி ஸலாத்தின் லி உம்மத்தி, என்னுடைய உம்மத்தினர்களுக்காக வேண்டி ஒவ்வொரு தொழுகையிலும் நான் இந்த துஆவை செய்து கொண்டே இருக்கிறேன். எனது உம்மத்தினர்களுக்காக வேண்டி நான் ஒவ்வொரு தொழுகையிலும் நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் என்கிற சுப செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால், எந்த சந்தர்ப்பத்திலும் இந்த உம்மத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறக்கவில்லை. நபியின் சுன்னத்தை நாம் மறப்பது என்பது இருக்கிறதே, அது நம்மை விட நஷ்டவாளிகள் யாரும் இருக்க முடியாது. எனவே எந்த செயல்பாடுகளிலும் பெருமானாருடைய வழிகாட்டுதல்கள் நமக்கு தேவையாக இருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, இந்த உம்மத்தினுடைய அழிவும் சோதனையும் பெருமானாரின் சுன்னத்தை தவறுவதிலே தொடங்குகிறது என்று சொல்லுவார்கள். ஒரு சுன்னத்து அழிகிறது என்று சொன்னால் அதில் சோதனையின் தொடக்கம் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறார்கள். ஒரு முறை தோழர்களுக்கு மத்தியிலே சொல்லுவார்கள், வானத்தை பார்த்துவிட்டு, இந்த வானத்திற்கு நட்சத்திரம் பாதுகாப்பாக இருக்கிறது, நான் என் தோழர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன். அன அம்னத்துல்லி சஹாபி சஹாபி, எனது தோழர்களுக்கு நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். அதுபோன்று சஹாபத்து அம்னத்துல்லி உம்மத்தி, தோழர்கள் என் உம்மத்தினர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். இதுவெல்லாம் கடந்து விட்டால், இது போன்ற பாதுகாப்புகள் எல்லாம் ஒரு சமூகத்தில் இல்லாமல் போய்விட்டால் அவைகளுக்கு வாக்களிக்கப்பட்ட சோதனைகளும் வேதனைகளும் வந்து தீரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, பெருமானாரின் சுன்னத்தை நாம் நமது வாழ்க்கையிலே சுவாசிக்க வேண்டும். நமது வளர்கிற பிள்ளைகளுக்கு, தலைமுறைகளுக்கு அந்த சுன்னத்தின் முக்கியத்துவத்தை நாம் அவர்களுக்கு ஊட்ட வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் வழிகாட்டுதல்கள் தரப்பட்டிருக்கக்கூடிய இந்த உம்மத் நமக்குரிய அடையாளத்தை நாம் தவறவிடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நமக்கான முகவரியை நாம் இழந்து விடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், பெருமானாருடைய சுன்னத்தை வாழ்க்கை முழுவதும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அதைத்தான் ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லுவார்கள், மன் அஹ்யா சுன்னத்தி, எனது சுன்னத்தை யார் ஹயாத்தாக்குகிறார்களோ அவர் என்னை நேசித்து விட்டார். ஃபகத் அஹப்பனி வமன் அஹப்பனி கான மஇ ஃபில் ஜன்னah, என்னை நேசித்தவர்கள் என்னோடு நிச்சயம் சுவனத்திலே இருப்பார்கள் என்கிற சுப செய்தியை இந்த உம்மத்திற்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான அந்த மஹப்பத்தையும் நேசத்தையும் அவர்களை கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் இந்த உலகத்தில் நம் எல்லோருக்கும் தருவதோடு இங்கு கூடியிருப்பதை போன்று நாளை மஹ்ஷரிலும் சித்திகீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். நம்மை சகோதரர் ஹாஃபிஸ் அவர்கள் இத்திபாஉ சுன்னா, சுன்னத்தை நடைமுறைப்படுத்துவது, நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக சுன்னத்தை பாதுகாப்பது என்கின்ற அழகிய தலைப்பில் சிறப்பான உரை நிகழ்த்தியிருக்கிறார். நம்முடைய ஒவ்வொரு பேச்சிலையும் உயிர் மூச்சிலையும் அந்த சுன்னத்துக்கள் வெளிப்பட வேண்டும், அடையாளம் காட்டப்பட வேண்டும். மீலாது பெருவிழா, மீலாது சொற்பொழிவினுடைய நோக்கமே, முக்கிய நோக்கமே அதுதான். நாம் பின்பற்ற தகுந்தவர்கள் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் மட்டும்தான். எனவே அருமை சகோதர சகோதரிகளே, இந்த தலைப்பு மிக அருமையான தலைப்பு, அற்புதமான தலைப்பு. சுன்னத்தை பின்பற்ற வேண்டும் என்று சொன்ன ஹஜ்ரத் அவர்கள் பல்வேறுபட்ட சுன்னத்துகளையும் அடையாளப்படுத்திவிட்டு சென்றிருக்கிறார். தண்ணீர் குடிப்பது எப்படி, உணவருந்துவது எப்படி, ரெஸ்ட் ரூம் சென்றால் நாம் எப்படி நம்முடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்வது, இது போன்ற பல்வேறுபட்ட நல்ல விஷயங்கள். தாங்கள் என்ன செய்ய வேண்டும், பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வழிமுறைகள் என்ன என்பதையெல்லாம் ஆய்வு செய்து வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். அந்த நியத்தோடு அல்லாஹ் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அருமை சகோதர சகோதரிகளே, திரளாக தாங்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். இன்றைய அந்த சிறப்பு பயானை செவிமடுப்பதற்காக முன்னாலே இருக்கக்கூடிய அந்த சேர்களை பூர்த்தி செய்து விடுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய அருமை சகோதர சகோதரிகள் அமருவதற்கு வசதியாக இருக்கும். மக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பார்கள், பயான் நிறைவடைகிற வரை வந்து கொண்டே இருப்பார்கள். எனவே தாங்கள் முன்னிருக்கைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். எப்போதும் போல நம்முடைய மிஸ்பாஹுல் அரபிக் கல்லூரி ஹிப்ஸு மாணவர்கள் உண்டியல் ஏந்தி வருவார்கள். தங்களால் இயன்ற நிதியை உதவியாக தாங்கள் செலுத்துங்கள். அதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய செல்வத்திலே, குடும்பத்திலே ஒன்றுக்கு பன்மடங்காக பல நூறு பல்லாயிரம் மடங்குகளாக பரக்கத்துகளை பல்கி பெருகச் செய்வான் என்கின்ற அந்த சுப சோபனத்தை நாம் நம் சமூகத்திலே தெரிவிக்கிறோம்.
உஹது மலை இருக்கிறது, அது நம்மை நேசிக்கிறது, நாம் அதை நேசிக்கிறோம் என்று சொல்வார். நம்முடைய மிஸ்பாஹுதா அரபிக் கல்லூரியினுடைய மைந்தர் வந்திருக்கிறார்கள். மிஸ்பாஹுதா அவர்களை நேசிக்கிறது, மிஸ்பாஹுதாவை அவர்கள் நேசிக்கிறார்கள். மிஸ்பாஹுதா எப்படி நேசிக்க முடியும்? உஹது மலை எப்படி நேசிக்கிறதோ அது போன்றுதான். உஹது மலை எப்படி நேசிக்கும்? அதெல்லாம் ஆத்மார்த்தமான ஒரு விஷயம். காரணம், மிஸ்பாஹுதாவிலே ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த அன்பு சகோதரர் மார்க்க கல்வி பயில்கிற போது அவருடைய முழக்கம் கேட்காத இடமே கிடையாது. பல இடங்களிலே பிள்ளைகளுக்கு தரிசனம் நடத்தி கொண்டிருப்பார். பகலிலே உஸ்தாதுமார்கள் தரிசன ஹால்களிலே அவர் மாணவராக மண்டியிட்டு கொண்டிருப்பார். காலை நேரத்திலே, மாலை நேரத்திலே, ஓய்வு நேரங்களிலே இளம் சும்ரா மாணவர்களுக்கு அவர் பாடம் நடத்தி கொண்டிருப்பார். ஒரு முதரிசாக காட்சி தருவார். அவருடைய முழக்கம் தரிசாக கேட்டிருக்கிறது, திக்ருகளாக அமல்களாக கேட்டிருக்கிறது. வெள்ளிதோறும் நாம் புர்தா ஷரீப் ஓதுகிறோமே, மெய்மறந்து ஓதுவார்கள் நம்முடைய பிள்ளைகள் இப்படி. எனவே மிஸ்பாஹுதா நேசிக்கிறது, மிஸ்பாஹுதாவை ஹதரத் அவர்கள் நேசிக்கிறார்கள். அதை அவர்கள் பல தடவை தங்களுடைய பயான்களிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். செல்லும் இடமெல்லாம் நம்முடைய மதரசாவை அடையாளப்படுத்துகிறார்கள். உள்ளூரிலே மட்டுமல்ல, வெளியூரிலே, வெளிநாடுகளிலே மார்க்க பிரச்சாரம் செய்கிறார்கள், தீன் பிரச்சாரம், ஆன்மீக பிரச்சாரம் செய்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவருடைய பயானை கேட்டு மன தெளிவு பெறுகிறார்கள், நல்ல ஞானங்கள் பெறுகிறார்கள், ஹிதாயத்து பெறுகிறார்கள். அல்லாஹ் தொடர்ந்து அந்த பாக்கியத்தை மக்களுக்கும் தந்தருள்வானாக. ஹஜ்ரத் அவர்களுக்கும் நோயற்ற வாழ்வை, குறைவற்ற செல்வத்தை, நீண்ட ஆயுளையும் தந்து மென்மேலும் இந்த உயர்ந்த உன்னதமான மார்க்க சேவை செய்ய அருள் புரிவானாக என்று நாம் எல்லோரும் துஆ செய்கின்றோம். அவருடைய வருகைக்காக நாம் மிக்க நன்றியும் செலுத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய சூழலிலே இஸ்லாமிய குழந்தைகள் என்கிற தலைப்பில் மிக முக்கியமான ஒரு தலைப்பு. காரணம், எல்லா பிள்ளைகளிடத்திலையும் எல்லா வகையான பண்புகளும், சிறப்பான பண்புகளும் திறமைகளும் இருக்கின்றன. நாம் அப்படித்தான் பிள்ளைகளை பார்க்க வேண்டியிருக்கிறது. நாம் பிள்ளைகளை குறை சொல்லி சொல்லியே நாம் பிள்ளைகளை தாழ்த்த முடியாது. ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு துவாவை நபி சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாவை பதிவு செய்திருக்கிறார். சாலிகான சந்ததிகளை தந்தருள்வாயாக என்று மட்டும் நாம் கேட்கவில்லை, தையிபாவான சந்ததிகள்.
அப்படியானால் நம்முடைய பிள்ளைகள் அவர்களிடத்தில் சிறந்த பண்புகள் இருக்கின்றன, சிறப்பு தன்மைகள் இருக்கின்றன. அந்த பண்புகளை, அந்த சிறப்பு தன்மைகளை, இந்த குணாதிசயங்களை வெளியே கொண்டு வர நாம் நம்முடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், ஆளாக்க வேண்டும். இது இன்றைக்கு மிக முக்கியமான தலைப்பு அருமை சகோதர சகோதரிகளே. எனவே இன்றைய சூழலில் இஸ்லாமிய குழந்தைகள் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு தலைப்பிலே மேலப்பாளையம் உஸ்மானிய அரபிக் கல்லூரியுடைய மேலான முதல்வர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் அல் காரி அல் ஹாஜ் எஸ் எஸ் ஹைதர் அலி மிஸ்பாஹி அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا.